சாயிநாதர் அஷ்டகம். அம்பிகை பெற்ற ஐங்கரனை துதித்தெழும் அடியேனின் ஐயன் சாயிநாதனே, அத்ரி அனுசூயா ஈன்ற மும்மூர்த்தி சேர்த்தத்த அவதாரமே, வாசுகியால் கடையப் பெற்று அமுது பொங்கிய தலம் ஷீர்டியில் எழுந்தருளிய பரபிரம்மமே, கற்பகத்தருவே கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமே, ஸ்ரீபாத வல்லபனே நரசிம்ஹ சரஸ்வதியே, அக்கல் கோட் சுவாமி சமர்த்தனே, பக்தனின் இன்னல் போக்கும் அநாத ரட்சகனே, அல்லாவின் புதல்வனே, இடர் நீக்கி துயர் துடைத்து நலம் நல்க விரைந்து வந்து அருள்வாய் புண்ணியநகர் ஷீர்டிவாச சாயிநாதனே. அனுதினமும் சாயிநாமமே பிரதானமென்று எனக்கு விதித்த கடமையையும் மறந்து உன்னையே நினைந்து உன் பாதமே பணிந்து பலவித பூஜைகள் செய்தேன். உன் திருக்கதை படித்தேன், திருநாமம் ஜபித்தேன், உன் சொற்படி அன்னதானமிட்டேன், பிறர் மனதை நோகடித்து அறிதேன். இத்தனை செய்தும் இக்கணம் இன்னல் வந்திட ஜாம் செய்த பிழைதாம் ஜாதென உரைத்திடுவாய். பக்தி வேடம் பூண்டு போலி நாடகம் புரியும் அற்பனென்று என்னை புரிந்திட்டாயா? குழம்பித் தவிக்கும் எனக்கு விரைந்து வந்து அருள்வாய் புண்ணியநகர் ஷீர்டிவாச சாயிநாதனே. வசீகர அருளால் பக்தரை உன் பக்கம் காணச் செய்தாயே. கோடான கோடி பக்தர் உன்பதம் பற்றியதால் அடியேனுக்கு இறங்கிட உமக்கு நேரமில்லையா, மனமில்லையா? நொடிப்பொழுதும் உன்னை பிரியேன், இமைப்பொழுதும் உன்னை விலகிடேன். என் பக்தியில் நீ கண்ட பிழையறியேன் சாயி. முன்வினையோ தீவினையோ நான் அறியேன், தீவினையை தீக்கிரையாக்க உன் தயவொன்று போதுமே கருணாசாகரா. தாயிலும் மேலான தயை மனம் கொண்டவனே, சேயழுதால் தாங்குமோ உன் மனமே? உன் நாமமே பிதற்றும் எனக்கு விரைந்து வந்து அருள்வாய் புண்ணியநகர் ஷீர்டிவாச சாயிநாதனே.
கொடும்பிட நஞ்சு கொண்ட அரவம் தீண்டியும் ஷாமாவை காலனின் பிடியிலிருந்து காத்தாயே. சர்வேசா சேஷசாயி என்னை காத்தருள ஏன் இந்த தயக்கம்? கண்கள் நீர் சொரிந்து காய்ந்தும் போனதே, நாவும் சாயி நாமம் பாடியே உலர்ந்து போனதே. என்மேல் நீ கொண்ட கோபம் அறியேனே, உன் நினைவன்றி வேறும் எதையும் நினைத்திடேனே. நீயே அடைக்கலம் என்று தஞ்சமும் அடைந்தேனே. என் பக்திக்கிறங்கி இக்கணமே என் கண் முன்னே தோன்றி வேண்டிய வரமளித்திட விரைந்து வந்து அருள்வாய் புண்ணியநகர் ஷீர்டிவாச சாயிநாதனே. தூய மனதில் நான் உன்மேல் கொண்ட பக்தி சத்தியமே, உன் திருக்கதை கேட்டு சாயி பக்தனாகி சாயி பித்தனாயும் ஆனேனே. உன் பாதமலரில் பக்தியோடு விழுந்து கிடந்தேனே. நீ என்னை பாராமல் போனால் அது நியாயமில்லையே. என் துயர் நீ போக்காவிடில் உலகம் நம்மை கேலி பேசுமே. சாயி உன்னிடம் இறங்கவில்லை, உன் பக்தி ஒரு நாடகமே என்று என்னை தூற்றுமே. சாயி பக்தனுக்கா துயரம், உலகம் உன்னையும் பழிக்குமே. உலகம் உன்னை பணித்தால் என் மனம் தாங்காதே. பழிச்சொல்லிலிருந்து காப்பாற்றி பக்தனை அருள விரைந்து வந்து அருள்வாய் புண்ணியநகர் சீர்டிவாச சாயிநாதனே. ஏதுமறியா மூடனாய் அறிவிலியாய் இறைவனை அறியாமல் திரிந்த என்னை உன் பாதம் காணச் செய்து பக்தனாக்கினாய். எம்மதமும் சம்மதம் என்ற சர்வத போதகனே, இக்கணம் எனக்கு வந்த துயர் நீ போக்காவிடில் நாஸ்தீகம் ஆனந்தம் எக்காலமிடுமே. தெய்வம் பொய்யானதே என்று எள்ளி நகையாடுமே. பக்தி நம்பிக்கையை ஏசிடுமே. நீ பொய்யில்லை, நீ சத்தியம் என்று நான் அறிவேனே. உண்மையாய் உலகம் முழுதில் வியாபிக்கின்றாய் என்று பெருமையுடன் பறைசாற்றும் எனக்கு விரைந்து வந்து அருள்வாய் புண்ணியநகர் சீர்டிவாச சாயிநாதனே.
அக்னிஹோத்ரியாய் துணியை எரியவிட்டு அருமுதிரியால் பக்தனின் பிணிர்துயர் போக்கி துவாரகாமாயி வாழ் ஆனந்த சாயி. பஞ்சபூதமும் முந்தன் கையசைவிலே விரல் சொடுக்கில் விதியையே மாற்றும் விஸ்வநாதனே பிரம்மஸ்வரூபனே, உம்மையன்றி யாரையும் அறியாத என் வேதனையை போக்கிடுவாய். துன்பக் கடலில் தத்தளிக்கும் எமக்கு தோணியாய் வந்திடுவாய். என் விண்ணப்பங்களை விருப்பமாய் கேட்டு என் இன்னல் களைந்து இன்பம் தருவாய். ஈடில்லா செல்வமும் வெற்றியும் பிணியிலா வாழ்வும் இறையருளும் நற்கதியும் பெற்றிட விரைந்து வந்தருள்வாய். புண்ணிய நகர் ஷீர்டிவாச சாயிநாத நீ. யாமிருக்கப் பயமேன் நம்பிக்கை பொறுமை மிக்க பக்தி கொள்ளென்றாய். எத்தனை காலம் பொறுமை காப்பேன், பொறுமைக்கொரு எல்லையுண்டே. நானுயர் கடவுள் இல்லையே, ஜனன மரணமெய்தும் அற்புத மானிடப் பிறவியே. காலம் கடந்து விட்டதே, என்னையும் தாண்டி பலர் முன் சென்று விட்டனரே. கவலையில் நெஞ்சம் கனக்கிறதே, தோல்வியில் துவண்டு வேதனையில் மாண்டு தூண்டிலிட்ட புழுப்போல் துடிதுடிக்கும் பக்தனுக்கிறங்கி வேண்டிய 16 செல்வமிக்க வளமான வாழ்வும் சீரும் சிறப்பும் ஆரோக்கியம் ஆயுளும் புகழ் தரும் வெற்றியும் தனதானம் அனைத்தும் இனிதே தந்திட விரைந்து வந்து அருள் புரிவாய். புண்ணியநகர் சீர்டிவாச சாயிநாதனே. ஸ்ரீ சாய்நாதருக்கு அர்ப்பணம். ஓம் சாய்ராம்.